தேசிய மக்கள் சக்தியின் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப கொள்கை இன்று முற்பகல் வெளியிடப்பட்டது. கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் பத்திரமுல்லையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. ஐக்கிய அமெரிக்க ராஜ்யத்தின் ஹாஸ்டன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஹோமிக உடுகம் சூரிய இதில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப கொள்கை குழுவும் அறிமுகம் செய்யப்பட்டது.
இலங்கையின் விஞ்ஞான, தொழில்நுட்ப மற்றும் இதர துறைகளின் பொது அபிவிருத்தியானது மிகவும் பின்தங்கியுள்ளது. இதற்கான காரணங்கள் தொலைநோக்கமற்ற தலைமைத்துவம், காலத்திற்கேற்ற இலக்கின்மை, முன்னுரிமைகளை அடையாளம் காண தவறியமை, ஒருமித்த செயற்திட்டமின்மை மற்றும் உரிய மூலதனம் இடாமையாகும். இந்நிலையை மாற்றுவதற்கான காலம் பிறந்துள்ளது. இலங்கைக்கு தேவையான அதிநவீன விஞ்ஞான தொழில்நுட்ப அறிவை தொடர்ச்சியாக உள்வாங்கி அபிவிருத்தியை மேற்கொள்ளுதல், உங்கள் உற்பத்திக்கும் சேவைக்கும் பெறுமதி சேர்த்து சர்வதேச சந்தையில் வாய்ப்பை பெற்றுத்தருதல், நாடு தழுவிய ஆராய்ச்சிக்கும் அபிவிருத்திக்குமான கட்டமைப்பை உருவாக்கி அனைவரின் சுய அபிவிருத்திக்கும் நாட்டின் பொது அபிவிருத்திக்கும் சந்தர்ப்பம் ஏற்படுத்துதல். இக்கொள்கை வரைவானது இலங்கை மற்றும் வெளிநாடு வாழ் விஞ்ஞானம், தொழில்நுட்பம் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த நிபுணர்களால் வரையப்பட்டுள்ளது. தனியார் துறை, பொது மற்றும் சர்வதேச அமைப்புகள் தீவிரமாக பங்கேற்று இத்திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு வழிவகுக்கப்படும். இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேசிய ஆராய்ச்சியும் அபிவிருத்திக்குமான சக்தி வாய்ந்த தலைமை முகாமைத்துவ குழு ஒன்று அமைக்கப்படும். அதிகார செல்வாக்குக்கும் அடிபணியாது தன்னிச்சையான, வெளிப்படையான, சமத்துவமான, சர்வதேச தரத்திற்கு ஏற்ற அமைப்பாக இயங்கும்.
මේ විදිහට ගලාගෙන ගියොත්
இவ்வாறு நாம் பயணித்தால் பிழையான இறுதிக்கு செல்வோம். அதிலிருந்து மீள முடியாது. நீங்கள் முன்னெடுத்துள்ள வழியில் தீர்மானம் மிக்க மேம்பாட்டிற்கு வழிவகுப்பதே எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பாகும். அது சிறிய விடயமல்ல. இது அழிவடைவதற்கான பாதையில் செல்ல வேண்டுமென்றால் இறுதி வரை அந்த பாதையில் உள்ள தடைகளை அகற்றிக்கொண்டு பயணிக்க முடியும். ஆனால் அந்த இறுதியிலிருந்து புதிய பாதைக்கு திரும்புவதாக இருந்தால் பாரிய லட்சியத்துடனும் பாரிய நோக்குடனும் பாரிய மக்கள் சமூகத்தின் தைரியத்துடனும் தலையீட்டுடனும் நதியை போன்று பாய்ந்து செல்ல முடியும். அதனால் எமக்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, இந்த அழிவடைந்த பாதையில் பாய்ந்து செல்வது, செல்லும் போது பாதையில் குறுக்கிடுகின்றவற்றை ஓரம் கட்டி செல்லுதல். ஆனால் நாம் அதனை முன்வைக்கவில்லை. அழிவடைந்த வழியினூடாக சென்று மிகவும் சிறந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். சிறு சிறு மறுசீரமைப்புகளால் அல்ல, அனைத்து துறைகளில் உள்ள நிபுணர்கள், இயலுமை உள்ளவர்கள், திறமையானவர்களை ஒரு இடத்திற்கு கொண்டு வந்து இதன் பலனை எமது தாய் நாட்டிற்கு வழங்க முடியும்.
අපේ මාතෘ භූමියට උදා කරගත හැකියි.